ராமேசுவரத்தில் பன்னிரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பாரத ரத்னா டாக்டர் ஏ.பி.ஜே.அப்துல்கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை தமிழ்நாடு முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ.பி.ஜே.அப்துல்கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த கல்லூரியில் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி கட்டிடத்தை இயங்கி வந்தது. இதில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இதைத் தொடர்ந்து தனுஷ்கோடி செல்லும் சாலையில் நம்புகோவில் எதிர்ப்புறத்தில் எட்டு ஏக்கர் இடத்தில் பாரத ரத்னா டாக்டர் ஏ.பி.ஜே.அப்துல்கலாம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை பன்னிரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கல்லூரி கட்டுமான பணி தொடங்கி தற்போது நிறைவடைந்தது. இதன் தொடக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜீத் சிங் காலோன் தலைமை வகித்தார். சட்டப்பேரவை உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் முன்னிலை வகித்தார். குத்துவிளக்கேற்றி வைத்து கல்லூரியை பார்வையிட்டனர். இதன் பின்னர் மாணவிகளிடம் புதிய கல்லூரி குறித்து கேட்டறிந்ததுடன் முதல்வரின் நான் முதல்வன் திட்டங்களை பயன்படுத்திக் கொள்ள மாணவ மாணவிகளிடம் கேட்டுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி கல்வி மண்டல இணை இயக்குனர் குணசேகரன், கல்லூரி முதல்வர் ரமேஷ்குமார், நகர்மன்ற தலைவர் நாசர்கான், துணைத் தலைவர் தட்சிணாமூர்த்தி, நகர்மன்ற உறுப்பினர் அர்ஜுனன், கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திட்டக்குடி வந்து திட்டக்குடியிலேருந்து இங்கே மாறி வர வேண்டியது. ஒரே பஸ்ஸாக இருந்துச்சுன்னா டைம் காலேஜ் டைமிங்கில் வந்து
நீங்க ஒரு ஷெட்யூல் போட்டு ஒரு நாள் சார்ட்ட உட்காந்து ஷெட்யூல் போட்டு.
பிஇ முடிச்சுட்டு பிகாம் அதெல்லாம் படிக்கணும். முதலமைச்சருக்காக ஸ்கீம் வாங்கி புதுமை பெண் திட்டம்.